ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபாப்தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 5 தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் 46. தைஸ்தைக ஸ்வேச்சா பூதைரூபைக காலகாலே ஸ்வயம் விபோ கர்ம துர்விஷகம் என்னோ பகவாம்ஸ்தத் கரோதிஹி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தை அத்தகைய தோற்றங்களால், தை அத்தகைய அவதாரங்களால், ஸ்வ இச்சா பூத்தை உமது சுய விருப்பத்தினால் தோன்றும், ரூபை நிஜ ரூபங்களால், காலே காலே வெவ்வேறு யுகங்களில், ஸ்வயம் சுயமாக, விபோ பரமனே, கர்ம செயல்கள், துர்விஷகம் அசாதாரணமான வேறு யாராலும் செய்து காட்ட முடியாத, யத் எது, ந எங்களுக்கு, பகவான் பரமபுருஷ பகவான், தத் அந்த, கரோதி நிறைவேற்றுகிறார், ஹி உண்மையில். டிரான்ஸ்லேஷன். எம்பெருமானே, முழுமுதற் கடவுளே, நீர் தன்னிச்சையாக பல்வேறு அவதாரங்களில் யுகம்தோறும் தோன்றுகிறீர். மேலும் எங்களுக்கு சாத்தியமில்லாத அசாதாரணமான செயல்களையெல்லாம் செய்து அற்புதமாக நீர் செயல்படுகிறீர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீமத் பகவத்கீதையில் 4ஆம் அத்தியாயம் 7வது பதத்தில் பகவான் கிருஷ்ணர் இவ்வாறு கூறுகிறார். யதா யதா ஹி தர்மஸ்ய க்ளானிர்பவதி பாரத அப்யுத்தானாம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யகம். அறப்பழக்கங்களில் எங்கெல்லாம் எவ்வப்போது சரிவு ஏற்பட்டு அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ அப்போதெல்லாம் நான் அவதரிக்கிறேன் என்பதே இந்த ஸ்லோகத்தின் பொருளாகும். இவ்வாறாக பகவான் கிருஷ்ணர் மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மர், வாமனர், பரசுராமர், ஸ்ரீராமர், பலராமர், புத்தர் முதலிய பல்வேறு அவதாரங்களில் தன் விருப்பப்படி தன்னிச்சையாக தோன்றுகிறார். இது வெறும் கற்பனை அல்ல, நிதர்சனமான உண்மையாகும். பகவான் கிருஷ்ணரின் எண்ணற்ற ரூபங்களில் ஒன்றை தரிசிப்பதில் பக்தர்கள் எப்போதுமே ஆவல் கொள்கின்றனர். கடல் அலைகளை கணக்கிட முடியாததைப் போலவே பகவான் கிருஷ்ணரின் ரூபங்களையும் கணக்கிடவே முடியாது.
ஆனால் யார் வேண்டுமானாலும் தன்னை பகவானின் ஒரு ரூபமாக எண்ணி ஒரு அவதாரமாக ஏற்கப்படுவதை இது குறிப்பதாகாது. சாஸ்திரங்களில் காணப்படும் விளக்கங்களுக்கு ஏற்பவே பரமபுருஷ பகவானின் அவதாரங்களை ஏற்க வேண்டும். பிரம்மதேவர் பகவானின் அவதாரத்தை அல்லது அனைத்து அவதாரங்களுக்கும் ஆதி மூலத்தை காண ஆவல் கொண்டுள்ளார். ஒரு உண்மையான அவதாரத்திற்கு அவரது அசாதாரணமான செயல்களே ஆதாரமாகும். சாஸ்திரங்களில் விவரிக்கப்பட்டுள்ள எல்லா அவதாரங்களும் அற்புதமாக செயல்படுபவர்கள் ஆவார்கள். கேசவ திருத்தா மீனஷரீரா ஜெயஜெகதீஷகரே. பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் தமது சுய விருப்பத்தினால்தான் தோன்றி மறைகிறார். அதிர்ஷ்டமுள்ள பக்தர்களால் மட்டுமே பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நேருக்கு நேராக காண முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 5 தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் 46 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.